124 ஆண்டுகால ஒலிம்பிக் வரலாற்றில் இந்திய வீராங்கனை manubhakar சாதனை, யாராலும் தொட முடியாத சாதனை. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் இந்திய வீராங்கனை manubhakar 2 பதக்கங்களை வென்று சாதனை படைத்திருக்கிறார். இதன் மூலம் இந்தியாவின் 124 ஆண்டுகால ஒலிம்பிக் வரலாற்றில் ஒரே ஒலிம்பிக்கில் 2 பதக்கம் வென்ற வீராங்கனை என்ற சாதனையை manubhakar படைத்திருக்கிறார். 22 வயது ஆன manubhakar அண்மையில் நடைபெற்ற 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இதன் மூலம் துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமை அவருக்கு கிடைத்தது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவுக்கு துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் பதக்கம் கிடைத்தது. இந்த நிலையில் manubhakar 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவில் இன்று சரபோஜி சிங் உடன் பங்கேற்றார். வெண்கல பதக்கத்திற்கான இந்த போட்டியில் தென்கொரிய ஜோடியை manubhakar சரபோஜி சிங் ஜோடி எதிர்கொண்டது. முதலில் தென்கொரியா 2-0 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றது. அதன் பிறகு இந்திய ஜோடி அபாரமாக செயல்பட்டு முன்னிலை பெற்றது. தொடர்ந்து 4 புள்ளிகள், 6 புள்ளிகள், 8 புள்ளிகள், 10 புள்ளிகள் என தென்கொரியாவை பின்னுக்கு தள்ளி இந்தியா அபாரமாக விளையாடியது. அதன் பிறகு சுதாரித்துக் கொண்ட தென்கொரிய ஜோடி மீண்டும் புள்ளிகளை பெற தொடங்கியதால் ஆட்டத்தில் சூடு பிடித்தது. இதையடுத்து எந்த பதற்றமும் அடையாத manubhakar சரபோஜி சிங் ஜோடி 16-10 என்ற புள்ளி கணக்கில் வென்று வெண்கல பதக்கத்தை கைப்பற்றியது. இதன் மூலம் 124 ஆண்டுகால வரலாற்றில் முதல் முறையாக ஒரே ஒலிம்பிக்கில் 2 பதக்கம் வென்ற இந்தியர் என்ற சாதனையை 22 வயதான manubhakar படைத்திருக்கிறார். கடந்த ஒலிம்பிக் போட்டியின் போது துப்பாக்கி பழுதானதால் பதக்கம் வெல்லும் வாய்ப்பை இழந்த manubhakar அதன் பிறகு துப்பாக்கிச் சுடும் போட்டியிலிருந்து விலகும் நிலைக்கு தள்ளப்பட்டார். இந்த இடத்தில் மீண்டும் தன்னுடைய பயிற்சியாளர் ராணாவுடன் இணைந்து தற்போது மிகப்பெரிய சாதனையை manubhakar படைத்திருக்கிறார். இதற்கு முன்பு 1900 ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் இந்தியா சார்பாக பங்கேற்ற நார்மன் பிரிட்சார்ட் தடகளத்தில் 2 வெள்ளிப்பதக்கம் வென்றிருக்கிறார்.